எல்லாருக்கும் வணக்கம். நான் dhana samayalலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ கருவேப்பிலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா கழுவி நல்லா தண்ணியெலாம் வடிகட்டி நல்லா தண்ணி இல்லாத எடுத்து வைங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் மிளகு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலை இதில் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரணுங்க. இப்போ இது ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம், கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் கடாயை வச்சுருக்கேங்க. அதிலே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கருவேப்பிலை குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இது கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு வரமிளகா, வெங்காயம் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக ஆகணுங்க. அப்போ தான் கருவேப்பிலை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கும் போதே இந்த கருவேப்பிலை, மிளகு, இஞ்சி அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை போட்டுடலாம்.
இது வாரத்தில் ஒரு நாள் இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. நிறைய பெனிஃபிட் இருக்குது இதில். முடி கொட்டுறதை நிற்கும், இளநரையை தடுக்கும், ஹார்ட்டுக்கு நல்லது, கால்சியம் நல்லா கிடைக்கும். இது வே நம்ம காசு கொடுத்து ஒன்றும் வாங்க போகிறது கிடையாது, ஃப்ரீயாக கிடைக்கிற கருவேப்பிலை தான். இதை வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. இது மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸில் வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம், இப்போ ஒரு ஸ்பூன் வந்து வெல்லம் போட்டுக்கோங்க. இந்த வெல்லம் போடுறதுனால இந்த உப்பு, புளி, காரம் எல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இது நல்லா பேலன்ஸ் பண்ணும். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கேஸை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் கருவேப்பிலை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடான சாதம் போட்டு கொஞ்சமாக நெய்யோ நல்லெண்ணெயை ஊற்றி இந்த கருவேப்பிலை குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்மளுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதே நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.